Usilampatti, Annamarpatti ஆகிய பகுதிகளில் குக்கர் சின்னத்தில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அனுராதா தினகரன். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, அன்னமார்பட்டி ஆகிய பகுதிகளில் டிடிவி தினகரன் மனைவி அனுராதா தினகரன் குக்கர் சின்னத்தில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இவர் வருகையை தொடர்ந்து பெண்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதில் ஏராளமான அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பாரதிய ஜனதா கட்சி முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு குக்கர் சின்னத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அனுராதா தினகரனுக்கு வழங்கினார்கள்.
எல்லாமே ஒரே வீட்டாளுங்க, ஒரே வீட்டாளுங்க, ஒரே அப்பா எல்லாம் பண்ணுவாங்க. நான் வார்டு செயலாளர்.
உங்களை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நான் வார்டு செயலாளர். எனக்கு 2000 எனக்கு தான் தலைவர். கம்பத்தில் கொடுத்தாரு. எல்லாரும் பார்த்து என்ன சின்ன, என்ன சின்ன? குக்கர் சின்ன. குக்கர் சின்ன.
குக்கரு டிடிவினா குக்கரு, குக்கர்னா டிடிவி.
சூப்பர். சரிம்மா, சரிங்க.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் அவர்களுடைய மனைவி அனுராதா தினகரன். அவர் உங்களையெல்லாம் நீ போய் பார்த்துட்டு வா, நானும் அப்படியே வருவேன்னு சொன்னார். அதனால தான் உங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொன்னார். அது தேனி தொகுதிக்கே பொருத்தமான தேனி தொகுதி மக்கள் கொடுத்தது தான் எங்கள் வீட்டு பிள்ளை அப்படின்னு கரெக்டு தான்.
இந்த தேனி தொகுதியின் பிள்ளை அவர். ஒவ்வொரு நன்றி நன்றி. போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம்தான் இந்த மாதிரி மக்கள் மனசை கொடுத்து இவ்வளவு சொந்தங்களை கொடுத்துருக்குன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டோம். அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வரவேற்பை பார்க்கும்போது நாங்கள் வெற்றி பெற்றதாகவே நினச்சிட்டோம் வர்றப்ப. அந்த அளவுக்கு நீங்கள்லாம் அவ்வளோ உற்சாகமாக எங்களை வரவேற்றீங்க. அவரை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவர் உங்கள் கூடவே மறுபடியும் இருப்பார், உங்களுக்காகவே உழைப்பார். உங்களுக்கு பணியாற்றுவதற்கான வாய்ப்பை நீங்கள் அவருக்கு கொடுத்துடணும். அவர் இந்த முறை எதில் நிற்கிறாரு? குக்கரில் நிற்கிறாரா? போன முறை வேறு ஒரு சின்னத்தில் நின்னார்ல. அதனால அந்த இங்கே வர முடியாத பெரியவங்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்லுங்கள், அவர் இந்த முறை குக்கரில். ஏன்னா அவருக்கு நல்ல பரிச்சயம் இருக்கும், தெரியும். ஆனால் அவர் இந்த முறை குக்கரில் நிற்கிறாருங்கிறத நீங்கள் எடுத்து சொல்லி எங்களுக்கு உதவணும். குக்கரில் போடுற ஒரு ஒரு ஓட்டும் உங்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற வல்ல ஓட்டு. குக்கரில் போடுற ஒரு ஒரு ஓட்டும் இந்த தேனி தொகுதியின் வளர்ச்சிக்கான ஓட்டுங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் குக்கரில் சிந்தாமல் சிதறாமல் ஒரு முகமாக அவரை அமோக வெற்றி பெற வைக்கணும். தமிழகத்திலேயே வரலாற்றிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் அவரை ஜெயிக்க வைக்கணும்னு தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு அவர் மேலே உள்ள நம்பிக்கை தான் எங்களுடைய வெற்றி. சரியா? நான் சொல்கிறது எனக்கு நிஜம்தானே? நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க வச்சிருவீங்க, அது தெரியும். நான் கேட்குறது அவர் அமோகமாக அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும்னு தான் நான் கேட்குறேன். ரொம்ப சந்தோஷம். குக்கர்னா டிடிவி, டிடிவினா இளம் தலைமுறையினருக்கும் சொல்லுங்க. அவர் இப்போ இங்கே இருந்தபோது என்ன அந்த 10 வருடங்கள் அவர் என்னென்னலாம் செஞ்சிருக்காரு, அவர் எப்படி இருந்தார் உங்களோட அப்படிங்கிறத எடுத்து சொல்லி அவங்களுடைய ஓட்டுகளையும் நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் குக்கருக்கு வாக்களிக்கும்படி செய்ய வேண்டும். ரொம்ப நன்றி, வணக்கம். கீழே.